ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோன்னா, விஜய் டிவியில் பிரபலமான ஆங்கராக இருக்கிற VJ பிரியங்கா அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். VJ Priyanka April 28, 1990 பிறந்திருக்காங்க. இவங்க சொந்த ஊர் கர்நாடகா. அப்பா நேம் தேஷ்பாண்டே, அம்மா சுனிதா. மேலும் பிரியங்காவிற்கு ஒரு தம்பியும் இருக்காங்க. பிரியங்காவின் தந்தை இவரின் பள்ளி பருவத்திலேயே இறந்துட்டாங்க. எனவே சிவில் இன்ஜினியரான பிரியங்கா அம்மா அனிதாவிற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கவே சென்னையில் வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. காலேஜ் படிக்கும்போதே ரொம்பவும் சுட்டியாக ஒரு கேங்காக தான் இருப்பாங்களாம் பிரியங்கா. இந்நிலையில் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் மூலமாக காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போதே ஜீ தமிழில் அழகிய பெண்களே என்ற ஷோவை தொகுத்து வழங்கினாங்க. அதுக்கப்புறமா சன் டிவி மற்றும் சுட்டி டிவியில் ஒர்க் பண்ணினாங்க. இந்நிலையில் முதல் முதலாக மாகாப்பா ஆனந்த் அவர்கள் மூலம்தான் விஜய் டிவியில் விஜேவாக சான்ஸ் கிடைச்சது. ஒல்லி பெல்லி என்னும் நிகழ்ச்சியில் ஈரோடு மகேஷுடன் இணைந்து தொகுத்து வழங்கி விஜய் டிவியில் அறிமுகமானாங்க Priyanka. Super singer, the war, start music என பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி மக்கள் மத்தியில் பிரபலமானார். இதற்கு அவரின் ஆங்கரின் திறன் மட்டுமே காரணமில்லை, அவரின் இயல்பான பேச்சும் டைமிங் காமெடியும் தான் சொல்கிறாங்க. பிரியங்காவின் ஆங்கரின் திறமைக்காக விஜய் டிவி இவருக்கு பெஸ்ட் ஃபீமேல் ஆங்கருங்கிற அவார்டே வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. மேலும் ஒர்க் பண்ணிக்கிட்டே எம்பிஏவும் படித்து முடித்த பிரியங்கா 2016 பிரவீன்ங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம்னு இது வரைக்கும் தெரியலை. ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. தன்னைத்தானே கலாய்த்து கொண்டு மக்களை சிரிக்க வைத்து கொண்டிருந்த பிரியங்கா பிக் பாஸ் ஷோவில் கலந்து கொண்டு நிறைய பேரை அழவும் வச்சாங்க, தானும் அழுதார்கள். பிக் பாஸ் ஷோவுக்கு பிறகு பிரியங்காவின் பெயர் ரொம்ப பெரிய அளவில் டேமேஜ் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் சில மாதங்கள்லேயே அதை சரி செய்து மீண்டும் ஃபார்முக்கு திரும்பிட்டாங்க. இந்நிலையில் பிரியங்கா தன் தம்பி குழந்தையின் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் ஷேர் செய்தாங்க. இந்த பதிவு மிகவும் வைரலாக பரவி வந்தது. தற்போது குக் வித் கோமாளி ஷோவில் குக்காக கலந்து கலக்கிட்டு வர்றாங்க. குக் வித் கோமாளி ஷோவில் ஆங்கரான மணிமேகலைக்கும் பிரியங்காவிற்கு இடையே நடந்த ஒரு ப்ராப்ளம் பற்றி வீடியோ தான் சோசியல் மீடியாவில் தற்போது வைரலாக பேசப்பட்டு வருது. ஆனாலும் பிரியங்காவின் ரசிகர்கள் அவருக்கு ஆதரவாகத்தான் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வருவாங்க. ஆங்கர் பிரியங்காவை வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.